அதாய் எழுந்ததும் புனலதாகி வந்ததும், போத்துக்கானதா எழுந்ததும் புனலில் வந்ததும் தண்ணியில் வந்ததும், நீரின்றி அமையாது உலகு, புனலதாய் வந்தது, தாததாய் புகுந்ததும், அதுதான் ஆதாரமாக தாது பொருளா உண்மையான பொருளா உள்ளே புகுந்ததும், தணலதாய் உழைந்ததும் நெருப்பாக அதுவே மாறும். ஓதடா அஞ்சு மூன்றும் ஒன்றுதான அக்கரம், ஓதடா நீ ராமா ராமா என்னும் நாமமே. ஒரு ஒரு வார்த்தையை பிடிச்சி வச்சினார், அங்கேயே சொன்னார். அப்போ போததாய் எழுந்தது, புனலதாய் வந்தது, தாதாய் புகுந்தது, தணலதாய் விளைந்தது, இதெல்லாமே இந்த அஞ்சு மௌனம் தான். ஓதடா அதை ராமா ராமா ராமா. புரிந்த உடனே நீங்கள் எதை சொல்லினாலும் மனசுக்குள்ளே நீங்கள் எந்த வார்த்தை சொல்லிக்கிட்டாலும், நான் அதை தான் என் குருக்கிட்டேருந்து தான் நான் இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப உள்ளுக்குள்ளே அந்த ஓத்தா ஓத்தான்னு சொல்கிறது. ஆனால் நான் ஓத்தாவும் சொல்கிறது 58 பேசும்போது கட்டாகி ஒரு பாட்டோடு நின்றுச்சு. வந்து 59 60. அகாரம் என்ற அக்கரத்துள் அவ்வு வந்து உதித்தது. அகாரம்னு ஒரு எழுத்துக்குள்ள அவ்வு வந்து உதிச்சிச்சா. உகாரம் என்ற அக்கரத்துள் உவு வந்து உதித்தது. உகாரத்தில் வந்து அகாரமும் உகாரமும் சிகாரம் என்று நின்றதோ. தலை இல்லாமல் இருக்குமோ? விகாரமற்ற யோகிகள், தலைச்சின்னு இருக்கிற யோகிகள் விரித்துரைக்க வேண்டுமே. அகரம் அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குதுன்னா அது வெறும் அகரம் மட்டுமா, இக்கு மட்டும் இல்லையா? அக்கரத்தில் அவ்வு வந்து இவ்வு இல்லையா? அது உள்ள அது வந்து உள்ளே உதிக்குதா? உகாரமற்ற உள்ளதுல ஒவ்வொரு எழுத்துமே தனியாக இருக்குதா, கூட சேர்ந்து இருக்குதா, அந்த மாதிரி இருக்குதா? சிகாரம் மட்டும் நிற்குமா? ஒரு தலை இல்லாமல் இருக்குமா? ஒரு மிடர் இல்லாமல் இருக்குமா? கழுத்து வழியாக இல்லாமல் வெளியே வர முடியுமா? அப்போது அது முடியாது. அப்போ அது மாதிரி தான் அது நடக்கும். இந்த மாதிரி விகாரம் இல்லாமல் தெளிவாக இருக்கிற ஒரு மனிதன் இதை நமக்கு தெளிவாக புரிஞ்சு வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. யார் தெளிவாக முடியுமா சொல்ல? ஒன்னோட ஒன்று பின்னிருக்கும் இல்லையா? தனித்து இருக்க முடியுமா? தனித்து இயங்க முடியுமா? அப்படி இல்லையே. இதை விகாரமற்ற யோகி நமக்கு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது ஒன்று தனியாக இல்லை, ஒன்றோடு ஒன்று சேர்ந்துருக்குதுன்றார். அறத்திறங்களும் நீ, எல்லா அறத்துக்கும் திறத்துக்கும் நீ தான். அண்டம் என் திசைக்கும் நீ, திறத்திறங்களும் நீ, தேடுவார்கள் சிந்தை நீ, உறக்கம் நீ, உணர்வு நீ, உட்கலந்த ஜோதி நீ, மறக்கனாத நின்கடல் மறப்பினும் குடிகொலே. நான் மறந்து கூட நீ குடிக்கொள். அறம், திறம், அண்டம், திசைகள், திறத்துக்கெல்லாம் திறங்கள், தேடுவார்களின் சிந்தை, உறக்கம், உணர்வு, உட்கலந்த ஜோதி, மறக்கனாத நின் கழல். நின் கழல் அப்படின்றது உபதேசம். மறக்க முடியாத உன் நிழலை மறப்பினும், நான் மறந்தால் கூட, நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறப்பதில்லை, இப்படிலாம் பாட்டு எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ எப்படி இருந்தாலுமே நான் உன்னை இருக்கிற மாதிரி. நன்றி. பார்த்தோன்னே நிறைய பேர் வந்துருக்கிறீங்க. ஆதிரை, சிவரஞ்சனி, அந்தோனி, கணேஷ், எல்லாருக்கும் நன்றி. பாருங்க, பகிருங்க, பங்காளியாக மாறுங்க. ஒரு பாட்டுக்கு போன முறையில் இதுவாகிட்டு இப்போ 60 வரைக்கும், 59 60. நன்றி. மேலும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்க்குறேன். கட்டாயமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சிவவாக்கியம் 61வது பாட்டு. அண்டம் நீ, அகண்டம் நீ, ஆதி மூலமான நீ. அண்டம் நீ, சின்னதா ஒரு முட்டையாக இருக்கிறது நீ தான். அகண்டம் நீ, விரிஞ்சி பல உயிர்களாக மாறந்தும் நீ தான். ஆதி மூலமானதும் நீ, இதுக்கெல்லாம் மூலமாக இருக்கிற நீ. கண்டம் நீ, சின்ன சின்ன கண்டமாக வரையறுக்கப்பட்டதாக மாறுதும் நீ தான். கருத்தும் நீ, புரிந்து கொள்றது காவியங்களான நீ. எல்லா காவியங்களும் அதுதான் காவியங்களான. புண்டரீகம் மற்றும் உணர்கின்ற புண்ணியர், புண்டரீகம் மற்ற உளே உணர்கின்ற புண்ணியர். கொண்ட கோலமான நேர்மை, கூர்மை என்ன கூர்மை. புரிஞ்சிட்டவன் ரொம்ப எளிமையாயிடுறான். கடவுள் புரிஞ்சிட்டவன் ஒரு கோலம்ன்றதுல எந்த வேஷத்தினாலும் ஒன்றுமே இல்லை அவனுக்கு. அதுதான் மனதோட நேர்மை. கொண்ட கோலமான நேர்மை, கூர்மை என்ன நேர்மை. ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப அழகாகவும் ஆயிடுவான். மை அடர்ந்த கண்ணினர் மயக்கிடும் மயக்கிலே ஐயிருந்து கொண்டு நீங்கள் அல்லலற்று இருப்பீர்கள். மையறிந்து சிந்தையில் விளங்கும் ஞானம் எய்தினால் உயரிந்து கொண்டு நீங்கள் ஒழிகாலம் வாழ்வீர்கள். ஒரு ஆணாக இருக்கிறவன் ஆண் மிளிரும் போது ஒரு பெண்ணை பார்த்து மயங்கி அப்படின்னு நிற்பான், தன்னை மறந்து. ஐயிருந்து கொண்டு நீங்கள் அல்லலற்று, மற்றது எதுவுமே நினப்பில் வராது அவனுக்கு, எல்லாம் மறந்துருப்பான். இந்த கிட்டறிய காதல் கழுத்தி இடும் வேலை விட்டிருந்தென்று பாரதிதாசன் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அந்த நெருக்கம் வேற எதுவும் அவனுக்கு ஞாபகத்துக்கு வராது. மெய்யறிந்து சிந்தையில் விளங்கும் ஞானம் எய்தினார் உயரிந்து கொண்டு நீங்கள் ஒழிகாலம் வாழ்வீர்கள். எது உண்மையாக அதை புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சிட்டு நீங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டீங்க. ஒழிகாலம் வரைக்கும், உங்கள் காலம் வரைக்கும், உங்கள் முடிவு வரைக்கும், உங்கள் முடிவு பரியந்த வரைக்கும் நீங்கள் சிறப்பாகவும் கொண்டாட்டமாகவும் அழகாகவும் இருப்பீங்க. எப்படி பெண் மயக்கத்தில் ஒரு பொருள் காட்டு மயக்கத்தில் மற்றதெல்லாம் மறந்து போவோமோ, அப்படி இறைவனை நீங்கள் நினச்சி கொண்டாடும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மறந்து போயிடும். தெளிவாகவும் ஆயிடுவீங்க, அழகாகவும் இருப்பீங்க. நன்றி. பாருங்கள், பகிருங்க, இது எல்லா இது பங்காளியாகவும் மாறுங்க, இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.